நான் உங்களுக்கு இப்போது சொல்லப்போவது ஒரு சிறுகதை. சிறுகதையின் தலைப்பு பரம ரகசியம். எந்த ரகசியத்தையும் நான் எப்போதும் என் மனைவியிடம் சொல்வது கிடையாது. ஆனால் அன்று எப்படியோ என் மனசு கேட்காமல் அந்த பரம ரகசியத்தை என் மனைவியிடம் சொல்லி தொலைத்து விட்டேன். என் மனைவி சரசாவிடம் சொன்னாலே போதும், டிவி விளம்பர கம்பெனியை தேடிப்போக வேண்டிய அவசியமே இல்லை. அவளிடம் சொன்ன ரகசியம், பக்கத்து வீட்டு பெண் லில்லி கடற்கரையில் ஒரு வாலிபனுடன் சுத்துவதை பார்த்தேன் என்பதுதான். ஆனால் புத்திசாலித்தனம் என்று நினைத்து அந்த ரகசியத்தின் பாதியைத்தான் என் மனைவியிடம் சொல்லி இருந்தேன். நான் ரகசியம் சொன்ன மாலையே எங்கள் தெருக்கோடியில் இருந்த பிள்ளையார் கோவிலில் மாலை 6 மணிக்கு செய்தி ஒலிபரப்பாகிவிட்டது. வாசித்தவர் என் மனைவி சரசா, கேட்டவர்கள் அவள் சிநேகிதிகள் அம்புஜம், சுசீலா, கிரிஜா, வனஜா மற்றும் பலர். ராத்திரி சாப்பிடும்போது பக்கத்து வீட்டில் இப்படியா பெண்ணை வளர்ப்பாங்க, பெரிய கம்ப்யூட்டர் கம்பெனியில் வேலை பார்க்கலாம்னா வேலை முடிஞ்சதும் வீட்டுக்குத்தானே வரணும், அதை விட்டு விட்டு ஊரை சுத்த எப்படி அனுமதிக்கிறாங்க என்று சொல்லி என் விமர்சனத்தையும் எதிர்பார்த்தாள் என் மனைவி. நானும் பதிலுக்கு, உன் பிள்ளை கூடத்தான் பெரிய இன்ஜினியர், வேலை முடிஞ்சதும் வீட்டுக்கு வராம ஏன் ராத்திரி 10 மணி வரை ஊரை சுத்தி விட்டு வர்றான் என்றேன். அவன் ஆம்பிளை, 4 இடம் போவான் வருவான், அதை கேட்க முடியுமா என்றாள். நான் தெரியாத்தனமா உன்னை கேட்டு விட்டேன், ஆளை விடு என்று சொல்லி வாசற்பக்கம் சென்று விட்டேன். 2 நாள் கழித்து நான் எதிர்பார்த்தது நடந்துவிட்டது. அன்று மதியம் பக்கத்து வீட்டு பரமசிவம் அவர் மனைவியுடன் வந்தார். என்னிடம் என் மகள் லில்லி உங்களை கடற்கரையில் பார்த்ததை சொன்னாள். இதை உங்கள் மனைவி எங்களிடமே நேரடியாக கட்டிருக்கலாம். அதை விட்டுவிட்டு சம்பந்தம் இல்லாதவர்கள் 4 பேரிடம் சொல்வது நன்றாக இல்லை. சின்னஞ்சிறுசுகள் பெற்றோர்களை மதிக்காமல் அப்படி நடந்து கொள்வது தவறுதான். நமக்குள் பேசித்தான் இதற்கு நல்ல முடிவு எடுக்க வேண்டும் என்றார். என் மனைவி ஏதோ பேச வாயை திறக்கும் முன் நானே முந்திக்கொண்டு, உன் பிள்ளை ஆம்பிள்ளை, உத்தமபுத்திரன் சத்தியசந்தன் என்றாயே, அவன்தான் லில்லியுடன் சுத்துகிற வாலிபன். போதுமா நான் சொல்லாத மீதி ரகசியம், போய் 4 பேரிடம் சொல்லு என்றேன். அவள் என்ன பதில் சொல்லப் போகிறாள்? நன்றி, வணக்கம்.